திருச்சிற்றம்பலம். சிவாய நம. கடன் பணி செய்து கிடப்பதே வேண்டிக் கொள்வேன் தவநெறியே தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். அருள்மிகு மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் திருவடிகள், அருள்மிகு முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டசீர் பரவுவார் திருவடிகள், சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள், AARUR ADIGAL திருவடிகளே சரணம் சரணம். அடியேன் மங்கையர்க்கரசி இன்று திருவருளாலும் குருவருளாலும் சிந்திக்க இருக்கும் பகுதி இரண்டாம் திருமுறை 115வது பதிகம் திருப்புகலூர் என்ற தலத்தில் திருஞான சம்பந்தரால் அருளப்பெற்றது. போன பதிவில் முதல் 5 பாடல்களை சிந்தித்தோம். இன்றைய பதிவில் 6 முதல் 11 பாடல்கள், 11வது வரை உள்ள பாடல்களை சிந்திக்கலாம். முதல் 5 பாடல்களின் தொகுப்பு. திங்கள் சூடி திரிபுரங்களை ஓரம்பால் எரியூட்டிய எங்கள் பெருமானாகிய திருப்புகலூர் அக்னீஸ்வரரின் திருவடியைத் தொழ இடர் கெடும். பிறைமதி சூடிய சடையையுடைய பெருமான் எழுந்தருளியிருக்கும் திருப்புகலூரை மறவாது நினையும் உள்ளமுடையவர்களாயின் அவர்களின் துயரம் தீரும். உமையம்மையுடன் வீற்றிருக்கும் அக்னீஸ்வரரை அடைய வல்லவர்கள் தேவர் உலகை ஆள்பவர்களாவர். திருப்புகலூர் பெருமானை நினைக்காத நாளெல்லாம் பயனின்றி கழிந்த நாளாக கருதப்படும். அடியார்கள் போற்றும் அக்னீஸ்வரர் எளியவராக திருப்புகலூர் என்ற தலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதாக முதல் 5 பாடல்களின் தொகுப்பு அமைந்துள்ளது. அடுத்ததாக 6வது பாடல். குலவராக குலம் இலருமாக குணம் புகழும் கால் உவகில் நல்ல கதி பெறுவரேனும் அலர் உரு தேன் புலவம் எல்லாம் வெறி கமழும் அம்தன் புகழூர்தனுள் நிலவம் மல்கு சடையடிகள் பாதம் நினைவார்களே என்பதாக பாடல் அமைகிறது. குலவர் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர். குணம் இறைவன் என் குணம். நிலவம் பிறை. பொழிப்புரை. உயர்ந்த குலத்தினராயினும் அல்லாதவராயினும் பெருமானின் எண் குணங்களை புகழுமிடத்து அவர் நற்கதி பெறுவர். மலர்களில் விளைந்த தேனின் மணம் புலால் நாறும் இடங்களிலெல்லாம் மணம் வீசுகின்றது. அழகிய புகழூரில் பிறையணிந்த சடையை உடைய அடிகளின் திருவடிகளை நினையுங்கள் என்று பதிவு செய்கிறார் ஞானசம்பந்தர். குறிப்புரை. யார் உயர்ந்த குலத்தவர்கள் என்ற வினாவுக்கு திருவள்ளுவர் குடிமை என்ற அதிகாரத்தில் 10 குறள்கள் மூலம் எடுத்து இயம்புகிறார். அதில் 953வது குறளில் நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. அதாவது வறியவர் சென்றால் முகமலர்ச்சியும் அவர்கள் விரும்பியவற்றை கொடுத்தலும் அவரிடம் இனிமையாக பேசுதலும் அவரை இகழாமையும் ஆகிய நான்கும் எக்காலத்தும் வேறுபடாது இருப்பவர்களுக்கே உயர்ந்த குலத்தவர் என்று பதிவு செய்கிறார் திருவள்ளுவர். மேலும் ஆசிரியர் திருமந்திர வகுப்பில் திருமூலர் பாத்திரம் அபாத்திரம் என்று மனிதர்களை பிரிக்கிறார் என்று கூறினார். தினையளவு உதவி செய்தால் பனையளவு நினைப்பவர் பாத்திரம் என்றும், அதாவது உயர்ந்த குலத்தவர் என்றும், பனையளவு உதவி செய்தால் தினையளவு நினைப்பர் என்பதை அபாத்திரம், அதாவது உயர்குலத்தவர் அல்லர் என்று நாம் கொள்ளலாம்.
அடுத்ததாக நல்ல கதி பெறுவரேனும் என்ற தொடருக்கு மூன்றாம் திருமுறை 24வது பதிகம் 1வது செய்யுளில் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்ற தொடரை நாம் பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக ஏழாவது பாடல். ஆணும் பெண்ணும் என நிற்பரேனும் அரவு ஆரமா பூணுமேனும் புகழூர் தனக்கு ஒரு பொருள் ஆயினான் ஊனும் ஊரார் இடு பிச்சை ஏற்று உண்டு உடை கோவணம் பேணுமேனும் பிரான் என்பரால் எம்பெருமானையே என்பதாக அமைகிறது பாடல். பூண் அணிந்தவர், பேணும் விரும்புவர். பொழிப்புரை. புகழூரை தமக்குரிய இடமாக கொண்டு இறைவர் ஆணும் பெண்ணுமாக அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் எழுந்தருளியிருக்கிறார். பாம்புகளை உடல் முழுவதும் அணிகலன்களாக பூண்பவர். ஊராரிடும் பிச்சையை ஏற்று உண்பவர். கோவணம் ஒன்றையே உடையாக கொண்டவர். அடியவர்கள் அவரையே பிரான் என்று கூறுகிறார்கள் என்பதாக பதிவு செய்கிறார் ஞானசம்பந்தர். குறிப்புரை. உடை கோவணம் பேணுமேனும் என்ற தொடரில் ஏன் சிவபெருமான் கோவணத்தை அணிந்துள்ளார் என்ற கேள்விக்கு மணிவாசகர் திருச்சாழலில் இரண்டாவது பாடலில் பதில் சொல்கிறார். தன்னையே கோவணமாய்ச் சாத்தினன்கான் சாழலோ. சொல்லும் பொருளுமாய் அமைந்த வேதத்தையே கோவணமாக அணிந்திருக்கிறார் என்பது பொருள். அடுத்ததாக எட்டாவது பாடல். உய்ய வேண்டில் எழு போத நெஞ்சே உயர் இலங்கைக்கோன் கைகள் ஒல்க கருவறை எடுத்தானை ஒரு விரலினால் செய்கை தோன்ற சிதைத்தருளவல்ல சிவன் மேய பூம்பொய்கை சூழ்ந்த புகழூர் புகழ் பொருள் ஆகுமே, புகழ பொருளாகுமே என்பதாக அமைகிறது எட்டாவது பாடல். போத என்பது புகுத, ஒல்க என்பது தளர. பொழிப்புரை. நெஞ்சே உய்ய வேண்டில் எழுக செல்க திருப்புகழூரை நோக்கி. உயரிய இலங்கைக்கு அரசனாகிய இராவணனை கைகளால் கைலை மலையை பெயர்த்தவனை ஓர் விரலால் தன் வன்மை தோன்ற சிதைத்து அருளவல்ல சிவன் பூம்பொய்கை சூழ்ந்த திருப்புகலூர் என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ளார். புகழூரை போற்றுவதனால் மெய்ப்பொருளாகிய சிவனை அடையலாம் என்று பதிவு செய்கிறார் ஞானசம்பந்தர். அடுத்ததாக குறிப்புரை. மெய்ப்பொருளை அடைவது எப்படி என்ற கேள்விக்கு ஆறாம் நூற்பாவில் பதில் சொல்கிறார் மெய்கண்டார். உணருரு அசத்தனின் உணராது இன்மையின் இருதிறன் அல்லது சிவசத்தாம் என இரண்டு வகையின் இசைக்கும் மண்ணுலகே என்பதாக செய்யுள் அமைகிறது. அதாவது சிவன் உலகப் பொருள் போல் தோன்றி நின்று அழியும் பொருள் அல்ல, முயற்கொம்பு போல அறியப்படாத பொருளும் அல்ல. பதிஞானத்தால் அவனருளால் மட்டுமே நாம் மெய்ப்பொருளை அடையலாம் என்று பதிவு செய்கிறார் மெய்கண்டார். அடுத்ததாக ஒன்பதாவது பாடல். நேமியானும் முகம் நான்கு உடைய நெறி அண்ணலும் ஆம் இது தகைந்து ஏத்தப் போய் ஆர் அழல் ஆயினான் சாமி தாதைச் சரணாகும் என்று தலை சாய்மினோ பூமி எல்லாம் புகழ் செல்வம் மல்கும் புகழூரையே என்பதாக அமைகிறது. நேமியான் சக்கராயுதம் ஏந்திய திருமால், சுவாமி முருகன். பொழிப்புரை. சக்கராயுதமுடைய திருமாலும் நான்முகனும் தங்கள் சர்ச்சைக்கு பன்றியாயும் அன்னமாயும் வடிவு கொண்டு அடிமுடி தேடுவதே ஏற்ற வழி என்று எண்ணினர். அப்போது சிவன் அழலுருவாய் தோன்றினார். முருகனின் தந்தையாகிய புகழூர் பெருமானை நாம் சரணடைந்து தலைதாழ்த்தி வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கினால் உலகம் புகழும் செல்வமும் நலமும் நிறையும் என்று பதிவு செய்கிறார். அடுத்ததாக 10வது பாடல். வேர்த்த மெய்யர் உருவத்து உடைவிட்டு உழல்வார்களும் போர்த்த கூரை போதி நீழலாரும் புகழூர்தனுள் தீர்த்தம் எல்லாம் சடைகரந்த தேவன் திறம் கருதுங்காள் ஓர்த்து மெய்யென்று உணராது பாதம் தொழுது உய்மினே என்பதாக அமைகிறது. கூரை ஆடை, போதி அரசமரம், ஓர்த்து ஆராய்ந்து. பொழிப்புரை. வியர்வை தோன்றிய உடலுடனும் உடையின்றி திரியும் சமணர்களும் உடையை போர்த்தி கொண்டு அரசமர நிழலில் உறைபவர்களாகிய புத்தர்களும் சொல்லும் பொய் உரையை ஏற்காதீர்கள். திருப்புகலூரில் வீற்றிருக்கும் கங்கை சூடிய பெருமான் திருவடிகளை நினைந்து வழிபடுங்கள். பெருமான் இயல்புகளை ஆராய முற்படாமல் அவன் திருவடிகளை வணங்கி உய்வடையுங்கள் என்று பதிவு செய்கிறார் ஞானசம்பந்தர். குறிப்புரை. திறம் கருதுங்காள் ஓர்த்து என்ற தொடருக்கு ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர்விட்டுள்ளன் எங்கள் ஜோதி என்று திருப்பாசுர பதிகத்தின் வரிகளை நாம் இங்கு பொருத்தி பார்க்கலாம். அடுத்ததாக 11வது பாடல்.
புந்தி ஆர்த்த பெரியோர்கள் ஏத்தும் புகழூர்தனுள் வெந்த சாம்பல் பொடி பூச வல்ல விடை ஊர்தியை அந்தமிலா அனல் ஆடலானை அணி ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பாடியாட கெடும் பாவமே என்பதாக அமைகிறது. புந்தி அறிவு, அந்தம் முடிவு. பொழிப்புரை. அறிவார்ந்த பெரியோர்கள் வாழும் புகழூரில் அக்னீஸ்வரர் திருநீற்று பொடியை பூசிக்கொண்டும் விடையை ஊர்தியாக கொண்டும் அனலில் நின்றும் ஆடும் பெருமானாக உள்ளார். இப்பெருமானை பற்றி ஞானசம்பந்தர் சொன்ன தமிழ் மாலையை பாடி ஆடி போற்ற பாவம் கெடும் என்று பதிவு செய்கிறார் திருஞான சம்பந்தர். குறிப்புரை. பாடி ஆட என்ற தொடரை பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே, ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து, ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்து என்ற மாணிக்க வாசகரின் தொடர்களை நாம் இங்கு பொருத்தி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் தொடரலாம். அடுத்து AARUR ADIGAL வகுத்து கொடுத்த படிமுறைகளை பற்றி சிந்திக்கலாம். இதில் பொதுநிலை, உண்மை நிலை, புராணச் செய்திகள், குறியீடுகள், பிற செய்திகள் இவற்றை சிந்திக்கலாம். பொதுநிலையில் அங்கம் என்ற தலைப்பில் அடிகள் பிரான் என்றும், பிரத்யங்கம் என்ற தலைப்பில் பாதம் என்றும், சாங்கம் என்ற தலைப்பில் நிலவும் மல்கு சடை அரவு ஆரமா பூணுமேனும் என்றும், உபாங்கம் என்ற தலைப்பில் விடவூர்தி என்பதை நாம் பட்டியலிடலாம். அடுத்ததாக உண்மை நிலையில் பேரருளுடைமையின் கீழ் 6வது பாடல் 4வது வரியில் உள்ள நிலவும் மல்கு சடை யும், 8வது பாடல் 3வது வரியில் உள்ள சிதைத்து அருள் வல்ல என்ற தொடரையும் பட்டியலிடலாம். அடுத்ததாக முடிவிலா ஆற்றலுடைமை என்ற எண்குணத்தின் கீழ் 11வது பாடல் 3வது வரியிலுள்ள அனல் ஆடலானை என்ற தொடரை பட்டியலிடலாம். புராணச் செய்திகள்: திங்கள் சூடிய புராணம், திரிபுரம் ஓர் அம்பால் எரியூட்டிய புராணம், ராவணன் கைலை பெயர்த்த புராணம், அயனும் மாலும் அடிமுடி தேடிய புராணம் என்று 4 புராணங்கள் இந்த பதிகத்தில் இடம்பெற்றுள்ளது. இவற்றில் அயனும் மாலும் அடிமுடி தேடிய புராணம் பற்றி சிந்திக்க உள்ளோம். மனித ஆண்டு 360 சேர்ந்தால் தேவ ஆண்டு ஒன்று. இந்த தேவ ஆண்டு 12,000 சேர்ந்தால் ஒரு சதுர்யுகம். இது பிரம்மாவிற்கு ஒரு பகலாகும். அப்போது உலகம் யாவும் நீருள் மூழ்கிவிடும், எங்கும் வெள்ளமாகிவிடும். பிரமன் ஓய்வெடுத்து உறங்கச் செல்வார். அப்போது அந்த வெள்ளத்தில் திருமால் ஓர் ஆலிலை மீது சிவசிந்தனையுடன் படுத்திருப்பார். ஜனலோகத்தில் வாழும் முனிவர்கள் புகழ ஆலிலை சயனமாம் கண்ணன் கண்விழித்து பன்றி வடிவாகி நீரில் மூழ்கிய நிலத்தை பந்துபோல் எடுத்து வந்து நிலைநிறுத்தினார். காக்கும் கடவுளாயிற்றே. அப்பொழுது 1000 சதுர்யுகம் கழித்து பிரம்மாவிற்கு பகல் வந்தது. உலகை எடுத்து நிறுத்தினோம் என்ற செருக்குடன் நாராயணர் பாற்கடலில் படுத்துறங்கினார்.
பிரம்மன் தேவரையும் மனிதரையும் விலங்குகளையும் செடி கொடிகளையும் மண்ணையும் விண்ணையும் படைத்தார். அவ்வாறு படைத்த பிரம்மன் யானே பரம், என்னை விட வேறு கடவுள் இல்லை என்று எண்ணி செருக்குற்றார். பிரம்மா, நாம் உறங்கினால் உலகம் ஒடுங்குகிறது, நாம் விழித்தால் உலகம் உண்டாகிறது என்று எண்ணி பிரம்மா தாம் படைத்த மலைகள் கடல்கள் எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து வந்தார். பாற்கடலில் கார்கடல் போல் கண் துயிலும் மாதவன் மார்பில் ஓங்கி ஒரு அடியடித்து எழுந்திரு என்றார் பிரம்மா. நீ ஆர் என்று வினவினார் திருமாலை நோக்கி. அதற்கு திருமால், நான் உன் தந்தை, இன்றும் உனக்கு தூக்க மயக்கம் போகவில்லையா என்று கூறி சிரித்தார் திருமால். உடனே பிரம்மா திருமாலை பார்த்து, உனக்குத்தான் தூக்க மயக்கம், நான் தான் உலகங்களை படைக்கின்றவன், உனக்கு தந்தை, யானே பிரம்மம் என்றார் பிரம்மா. திருமால் பிரம்மாவை பார்த்து, நான்முகனே, என் நாபியில் பிறந்தவன் நீ, ஆதலால் நான் உன் தந்தை, யானே பிரம்மம் என்றார். பிரம்மா திருமாலை பார்த்து, நீ தெளிவில்லாமல் பேசுகிறாய், உன் உந்தியில் வந்ததால் நீ என் பிதாவோ? பேஷ், அப்படியாயின் கட்டையில் பிறந்த கனலுக்கு கட்டை பிதாவாகுமோ? நீ தூணில் பிறந்தாயே, அதனால் தூண் உனக்கு தந்தையா என்றார் பிரம்மா. பிறகு முனிவர் சாபத்தால் திருமால் எடுத்த 10 பிறவிகளிலும் பிரம்மா தலையெழுத்தை எழுதியுள்ளார். அவ்வாறு எழுதியதால் என் கை சிவந்துள்ளது என்றான் பிரம்மா. இதை கேட்டு விஷ்ணு வெகுண்டு கரங்களை கொட்டி கூறுகின்றார். உன் உச்சித்தலையை சிவபெருமான் நகத்தால் கிள்ளி எடுத்தாரே, அந்த தலையை இன்று வரை படைத்து கொள்ளவில்லையே நீ. எனவே இவ்வாறு பிரம்மா தான் பிரம்மம் என்றும் திருமால் தான் பிரம்மம் என்றும் வாதிட்டு கொண்டனர். பின் இருவரும் தங்களிடம் உள்ள சிவாஸ்தரத்தை வைத்து கொண்டு 1000 ஆண்டுகள் போர் புரிந்தன. இருவரையும் அடக்கியாள அவர்களிடையே ஒரு பேரொளி தூண் போல் தோன்றியது. சிறுவர்களே, உங்கள் போரை விடுத்து இதன் அடிமுடி தேடித் தெளிவீர் என்று ஒரு பேரொளி வானில் தோன்றியது. உடனே பன்றி வடிவம் கொண்டு திருமால் அடிதேட தேடினார். அன்னப்பறவை வடிவம் கொண்டு பிரம்மா முடி தேடினார். இருவரும் உள்ளம் நொந்து மீண்டனர். ஜோதியை சோதிக்காமல் வழிபட்டனர். முக்கண் மூர்த்தி இருவர் முன் தோன்றி அருள் செய்தார். ஜோதி இருவர் முன் தோன்றிய தினம் சிவராத்திரியாகும். ஜோதி மெல்ல குறுகி ஒரு மலை வடிவாயிற்று. இதுவே திருவண்ணாமலை. யான் எனது என்ற செருக்கற்றால் தான் இறைவனை அடைய முடியும் என்பது இந்த புராணத்தின் நீதியாக அமைகிறது. எட்டாவது பாடலில் ராவணன் வருவது பற்றி தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தில் வரும் 1980வது பாடலை பிரமாணமாக கொள்ளலாம். மண்ணுலகில் வாழ்வார்கள் பிழைத்தாலும் வந்தடையின் கண்ணுதலான் பெருங்கருணை கைக்கொள்ளும் எனக் காட்ட எண்ணமிலா வல்லரக்கன் எடுத்து முறிந்து இசைபாட அண்ணல் அவர்க்கு அருள் புரிந்த ஆக்கப்பாடு அருள் செய்தார் என்பதாக பாடல் அமைகிறது. இதன் பொருள் யாது என்றால், தவறு செய்தாலும் வந்து சேர்ந்தால் சிவபெருமான் அருள் அவனை காப்பாற்றும் என்ற கருத்துக்காக ராவணன் எட்டாவது பாடலில் வருகிறார். அடுத்தது 1981வது பாடலில் தெய்வ சேக்கிழார் தொழுவார்க்கே அருள்வது சிவபெருமான் எனத் தொழார் வழுவான மனத்தாலே மாலாய மாலயனும் இழிவாகும் கருவிலங்கும் பறவையும் ஆய் எய்தாமை விழுவார்கள் அஞ்செழுத்தும் துதித்து உய்ந்தபடி விரித்தார். தொழுகின்றவர்களுக்கு அருள்பவன் சிவபெருமான் என்று தெரியாமல் அடிமுடி தேடிச் சென்றனர் என்று தெய்வ சேக்கிழார் பதிவு செய்கிறார். அடுத்து 1982வது பாடலில் வேத காரணர் ஆய வெண்பிறை சேர் செய்ய சடை நாதன் நெறியறிந்து உய்யார் தம்மிலே நலம் கொள்ளும் போதமிலாச் சமன் கையர் புத்தர் வழியாக்கும் ஏதமே என மொழிந்தார் எங்கள் பிரான் சம்பந்தர் என்று சமண பௌத்தம் சொல்லுவது நமக்கு பழியை சேர்க்கும் என்று ஏன் சம்பந்தர் எட்டாவது பாடலில் ராவணனையும் ஒன்பதாவது பாடலில் அயன்மாலையும் 10வது பாடலில் சமண பௌத்தத்தை வைத்தார் என்று பிரமாணமாக தெய்வ சேக்கிழார் கூறிய பாடல்களை சிந்தித்தோம். அடுத்ததாக குறியீடுகள் பற்றி சிந்திக்கலாம். தேன் பேரின்பம், சடை ஞானம், அரவு குண்டலினி சக்தி, ஊனும் ஊராரிடும் பிச்சை மலத்தை பிச்சையாக ஏற்றல், பூம்பொய்கை திருவருள், அழல் அருள், விடை அறம், பாதம் அம்மை ஞானம். அடுத்தது பிற செய்திகள். அடுத்ததாக 11வது பாடல் இரண்டாவது வரியில் வெந்த சாம்பல் பொடி பூச வல்ல என்று நிலையாமையை குறித்து இச்சா சக்தியை குறிக்கிறது. அடுத்து ஏழாவது பாடல் ஒன்றாவது வரியில் அரவு ஆரமா ஊர்தல் என்ற பொருள் கொண்டு கிரியா சக்தியை குறிக்கிறது. உடை கோவணம் பேணுமேனும் என்று ஏழாவது பாடலில் மூன்றாவது வரியில் உள்ள தொடர் வேதமாக கொண்டு ஞான சக்தியாக குறிக்கிறது. இப்படி இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியாக எடுக்கலாம் என்று குருநாதர் கூறியதை இங்கு பதிவு செய்கிறேன். நெஞ்சுவிடு தூதிலும் மூன்று சக்திகளின் குறியாக குதிரையை கொள்ள வேண்டும் என்று உமாபதி சிவம் அருளியதை ஆசிரியர் வகுப்பில் கூறியதை இங்கு நினைவுகூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய ஆரூரடிகளின் திருவடிகளையும் திருமதி சரஸ்லட்சுமி அம்மா அவர்களின் திருவடிகளையும் மனம் மெய்மொழிகளால் வணங்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.